Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இந்த நாளில் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். சகல காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் அவரை துதித்து கொண்டிருக்கின்றன. ஊரும் பறவைகள் பிராணிகள் எல்லாம் காலையும் சரி மாலையும் அவரை துதித்து கொண்டு அவர் செய்த நன்மைக்காக யார் அவர்களை போஷிக்கிறார்கள், யார் அவர்களை பிழைப்பூட்டுகிறார்கள்? கர்த்தர் தான். அல்லேலூயா. இந்த பூமியில பிறப்பிக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் அவருடைய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்ம எல்லாரும் துதித்து பாடலாமா? ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நீர் எங்களை நடத்தின பாதைகளுக்காக நன்றி. யோர்தானை கடக்கவும் செங்கடலை பிளக்கவும் கர்த்தாவே எங்களுக்கு உம்முடைய கிருபை தந்தீரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் என்று சொல்லி இந்த வனாந்தர வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் என்று சொல்லி எல்லாரும் அவரை துதித்து பாடலாமா? சேர்ந்து அவரை மகிமைப்படுத்தி பாடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போ கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போ கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும் சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அல்லேலூயா. இரவும் பகலும் காக்கிற தேவன், அவருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்துவோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பனிரெண்டு. எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை துதி. எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணு. அல்லேலூயா.
ஆமென். நீங்களும் நானும் ஆமென் எருசலேமின் பிள்ளைகள். ஆமென், அல்லேலூயா. எருசலேமை வாஞ்சிக்கின்றவர்கள். ஆமென். எருசலேம் எப்பொழுதும் விசைப்பிணைப்பான நகரம். ஆமென். கர்த்தரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகள் அங்கே இருக்கின்றார்கள். எருசலேமே கர்த்தரை துதி. ஆம், நீங்களும் நானும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனுடைய நகரத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். சியோனே, ஆமென், உன் தேவனை துதி, எப்பொழுதும் துதியுங்கள். ஆமென். இரவும் பகலும் நம்மை காக்கிற ஒரு பரிசுத்த தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறாரு. அல்லேலூயா. ஆமென். ஒரு நாளும் நம்மை வெற்றிடமாய் வெறுமையாய் அனுப்புவதில்லை. ஆமென். நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நம்மை நடத்துகிறவர். வனாந்திர வாழ்க்கை ஒருவேளை பல நேரங்களில் நமக்கு கசப்பாய் நெருடலாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற மகிழ்ச்சியான அந்த தேசத்தை நாம் சுதந்திரித்து கொள்ளப் போகிறோம். அந்த உறவிலே, அந்த உணர்விலே, அந்த சந்தோஷத்திலே, ஆமென், நித்திய நகரம் நமக்கு உண்டு என்கிற மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை ஒவ்வொரு நாளும் துதிப்போம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆமென் நடத்தி வருகின்ற எல்லா பாதைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை துதித்தவரை ஸ்தோத்தரிக்கலாமா? ஜெபிக்கலாமா? எல்லா நன்மைக்கு ஊற்றும் காரணரே, எல்லா பரிசுத்த தகப்பனே, எங்கள் ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கும்படியாக எங்களுக்கு நீர் பாராட்டின இந்த நாவுகளுக்காக, இந்த தயவுக்காக, நாளுக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தவும், உம்மை துதிக்கவும் பாடவும் இந்த நேரத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி. இம்மட்டும் நீர் காத்தீர் ஆண்டவர், இம்மட்டும் பலப்படுத்தினீர், இம்மட்டும் உதவி செய்தீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் காத்து கொண்டு வழி நடத்தி வருகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவருடைய வா நாவில எப்பொழுதும் துதி உண்டாயிருக்கட்டும், எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகள் உண்டாயிருக்கட்டும், உம்மை மகிமைப்படுத்துகிற இதயம் எப்பொழுதும் அவர்களுக்கு உண்டாயிருக்கட்டும். கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகள் ஆயிரங்கள் அல்லவா, அவைகளை விவரித்து சொல்ல முடியாதது. கர்த்தாவே, நீர் அப்படி எங்களை காத்து கொண்டீர், பலப்படுத்தினீர். உமக்கே சகல மகிமை உண்டாகட்டும். எல்லா கோட கோடி துதிகளும் உமக்கு உண்டாகட்டும். ஆமென். உம்முடைய ராஜ்யத்தின் மகிமை எண்ணி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களை எண்ணி உம்மை துதிக்கிறோம். இம்மட்டும் எங்களை அழைத்து வந்த பாதைகளை எண்ணி உம்மை துதிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும், தொடர்ந்து காத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.